வாழை சாகுபடி விவசாயிகள் மற்றும் வாழை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம கோபிசெட்டிப்பாளையத்தில் இருக்கிற வேளாண் கூட்டுறவு சங்கத்திலைங்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை நடந்த வாழைத்தார் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது வாழைத்தார்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இப்போ வாழைத்தாரோட விலையை ரகம் வாரியாக பார்க்கலாமுங்க. செவ்வாழை பார்த்தீங்கன்னா ஒரு தார் வந்துங்க இரநூத்தி அறுபது ரூபாயில இருந்து தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும். தேன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் நூற்றி எண்பது ரூபாயில இருந்து அறுநூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும். பூவன் வாழைத்தாருங்க இரநூத்தி இருபது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுநூற்றி எழுபது ரூபாய் வரைக்கும். ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்றுங்க நூற்றி தொண்ணூறு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும். மொந்தன் வாழைத்தார் ஒன்றுங்க நூற்றி எழுபது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும். ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று இரநூத்தி நாற்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுநூற்றி பத்து ரூபாய் வரைக்கும். பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று நூற்றி அறுபது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஐநூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கிலோ அளவில்ங்க கதலி வாழைத்தார் ஒரு கிலோங்க முப்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும். நேந்திரம் வாழைத்தார் ஒரு கிலோங்க பதிமூணு ரூபாயில இருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் வியாபாரிகளால் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.